இந்த இலையருக்கா அரைச்சுத்தா.
என்ன இல்லை இது?
கொரியாண்டா இலை.
கொரியண்டர். இது எங்களோட கார்டனில் அறுவடை செய்த ஒரு குட்டி வீடியோ. என்ன நடக்கு இதில்? எங்களோட ஐடியாக்களை பாருங்க. கொஞ்சம் இதெல்லாம் செல்வா தான் செய்தவர், வீடியோ எடுக்க இல்லாமல் போயிட்டது. இப்போ இதை அங்கே போங்க, அங்கே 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 போங்க, அங்கே போங்க, யா அங்கே போங்க, யா. உரைப்பு, சரியான உரைப்பு மிளகா இங்கே வளருது திருப்பியும். இங்கே பார்த்தீங்களா, இது ஒரு விதமான காய்க்க வலிக்கிட்டா நிறைய காய்க்கு மாமண்டு, அதான் நடக்குது. பப்ரிக்கா ம் என்ன கிழங்குன்னு தெரியாது எனக்கு. ஆனால் நாங்கள் சமைச்ச நாங்கள் இந்த இலையையும் சேர்த்து சமைச்ச நாங்கள், இந்த கிழங்கும் சமைச்ச நாங்கள். பீட்ரூட் மா ஒரு ரெண்டு கிழமை மூன்று கிழமை இருக்கும். அதுக்கிடையில இது நாங்கள் ஆஞ்சிட்டோம். அம்மா அந்த கிச்சனுக்கு வச்ச எழுதுங்க என்னண்டு இதை தமிழில் சொல்கிறான். இங்கே பாருங்க எவ்வளவுன்ட்டு எவ்வளவு. ஒவ்வொரு நாளும் அது மஞ்சளை வந்த உடனே தான் என்ன பெரிய கத்தரிக்காய், குட்டி குட்டி கத்தரிக்காயும் வருது. இங்கே நத்தை வேக் இது வருது. அப்போ அதோட நான் ஒன்றும் எடுக்கல, விட்டு கிடாக்கு. ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கு நான் வீட்டில் என்னென்ன வளர்ந்துருக்குது, என்னென்ன அறுவடை செய்த நாங்களண்டு நிறைய வீடியோக்கள் போட்டுட்டோம். ஆனால் இப்போ செப்டம்பர் மாதம் பண்ணபடியாக என்ன நாங்கள் செய்கிறோம்ன்றதை உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறோம். ஓகே, என்ன மாமி குக்கிங்?
இந்த இலையருக்கா அரைச்சுத்தா.
என்ன இல்லை இது?
கொரியாண்டா இலை.
கொரியண்டர். இது எங்களோட காட்டில் அறுவடை செய்த மரக்கறியல் எல்லாம் வெட்டிங்க. ஏதோ ஒன்று அவிஞ்சு கொண்டு இருக்கு. கோழி கோழி அவியுது. இதுக்குள்ள மரக்கறி ஒன்று இருக்குது. இன்றைக்கு பிரேக் டைமுக்கு சாப்பாடு. ஓகே, அந்த குட்டி டைமில் உங்களுக்கு ஒரு குட்டி video. Hello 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 hello, என்ன நடக்கு?
வேலை வேலை தான். உங்களை மாதிரி நாங்கள் என்ன ஆஃபீஸில் குந்தி கொண்டு வந்து வேலை செய்கிறோம் நாங்களா?
நான் எல்லாம் குந்தி கொண்டிருக்கிறேன், ஸ்டூலில் தான் இருக்கிறேன். இங்கே அது இயலாது.
இப்படி இப்படி இருந்து வேலை செய்வீங்களா?
என்ன நடக்கு இதில்? எங்களோட ஐடியாக்களை பாருங்க. கொஞ்சம் இதெல்லாம் செல்வா தான் செய்தவர், வீடியோ எடுக்க இல்லாமல் போயிட்டது. இப்போ இது என்ன செய்கிறீர்கள் செல்வா? ம் அதை சொல்லுங்க ஒருக்கா, என்ன செய்கிறீர்கள்?
இது தொட்டி.
தொட்டி இது பைப்லைன் நாங்கள் இங்கே கொடுத்து இதில் ஒரு குட்டி தொட்டி டிசைன், செல்வாட டிசைன் பார்த்தீங்களா? குட்டி தொட்டி காட்டுறேன். ஆ என்ன என்ன நடக்குது?
அந்த பக்கம் உயர்த்தி இந்த பக்கம் பதியணும், அதான் பார்ப்பேன்.
ஆ ஓகே, அப்படியே தொடர்ந்து போவோம். போனால் இங்கே எங்கட கோழி குஞ்சுகள் வளர்ந்துட்டுதுகள் பாருங்கோ. குட்டி குஞ்சுகள் வளர்ந்துட்டுதுகள். பார்க்க ஆசையாக இருக்கு. பெருசாக வந்துட்டுது. கிட்ட போனால் ஓடுங்களா. இந்த பெருசாக வந்துட்டுதுகள் பார்த்தீங்களா? வா, ம் பூனைக்குட்டி மாய் அது அந்த முடியான கொஞ்ச நாளையால செட்டையா வந்துருமென்னு நினைக்கிறேன். கிட்ட போனாண்டா ஓடிடு. ஆ கிட்ட போனா ஓடிடுவீனம். சரி சரி, ஒன்றும் செய்யல, காட்டத்தான் காட்டத்தான். இதில் இந்த மஞ்சள் ரோஸு செடியை ரோ வெட்டி வெட்டி விட்டுற நாங்கள். ஒரு பூ மாத்திரம் பூத்திருக்கு பாருங்க, வடிவா இருக்குது. நல்ல வடிவா இருக்கு. ஓகே, அங்க இந்த செம்பருத்தி பூவும் நல்ல கணக்கா பூத்து இருக்குது பாருங்க. வெட்டிட்டோம் மரவாசியோட, இங்க மேல எல்லாம் வெட்டிட்டோம் இதுல. ஆனா நிறைய பூத்து இருக்குது பாத்தீங்களா? இங்க பாருங்க பூவை. வாவ், என்ன ஒரு அழகா இருக்குன்னா. மேல அப்படியே வெட்டினாங்க, பெருசா இருந்த இதுல இருந்த ரோஜு செடியையும் வெட்டினாங்க. அது திருப்பி வளர்ந்துட்டுது. திருப்பி பூ பூத்து இருக்குது. அந்த மேல மொட்டெல்லாம் வருது. ஓகே, தொடர்ந்து போவோம் வாங்க. தொடர்ந்து போனா கோழி எங்க செல்வா? ஆ இங்கே நிற்கிறீனா, அந்த நிற்கிறீனா. எனக்கு பயந்து அங்கே போய் நிற்கிறீனா. இதில் தான் நான் முழு திராட்சையும் வளர்ந்து நின்று எல்லாம் வெட்டி வெட்டி எல்லாருக்கும் கொடுத்து எல்லாம் மரமே டோட்டல் காலி. இங்கே பாருங்க, இங்கே எங்கட குருவி நிற்கிறார். அவைக்கு பயம், மேலே நி ஓடிடுவினா. இந்த கோழி என்னுடைய வெறியினம் விளையாடி விளையாடி. இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, அங்கே போக வேண்டாம், அங்கால போங்க, அங்கே போங்க, அங்கே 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 போங்க, அங்கே போங்க, யா அங்கே போங்க, யா போங்க, போயிட்டேனா. ஓகே, ஸோ எங்கட கூடாரத்துக்குள்ள டொமாட்டன் வளர்ந்த இன்னும் நிறைய இருக்கு. டொமாட்டன் வளர்ந்து வளர்ந்து கொண்டே போகுது. அது நல்ல அறுவடை தந்த டொமாட்டன். மற்ற மிளகாயும் எங்களுக்கு நிறைய காய்ச்சி நாங்கள் பிடுங்கிட்டோம் நிறைய. இங்கே இப்போ திருப்பி வருது மிளகாய் பாருங்க. இங்கே ம் இங்கே நிறைய மிளகாயும் திருப்பி வளருது. இதுக்குள்ள திருப்பி கத்தரிக்காயும் இதுகளும் போட்டேன் நான். இதுக்குள்ளேயும் நிறைய டொமாட்டன் வளர்ந்துங்க எல்லாம் காய்க்குது, காய்ச்சிருக்குதுங்க. பாவக்காயும் பூக்குது திருப்பி. தெரியா என்ன பூ வர போறா இதென்ன போறான்னு தெரியல. ஆனால் பூக்குது இங்க. ஆ பாவக்காய் இது இங்கே குட்டி தக்கா இந்த செரி டொமாட்டனா இங்கே பாருங்க, செரி டொமாட்டன் எவ்வளோ வளர்ந்ததே இருக்குண்டு இன்னும். செரி டொமாட்டனா இதுக்கெல்லாம் மிளகாய் நிறைய மிளகாய் எல்லாம் நாங்கள் கறிகளுக்கு ஆய்ந்துட்டோம். திருப்பி மிளகாய்கள் வருது. ஆனால் இங்கே பூத்து வருது. இங்கே தெரியுதா பூ பூத்து கொண்டே இருக்குது. அதில் ஒரு வெள்ளை கத்தரிக்காய் நின்றா நான் அதை அண்டைக்கு கறிக்கு ஆய்ஞ்சிட்டேன் காற்றுன்னு சேர்ந்து. ஆனால் இங்கே அதுக்குள்ளே ரெண்டு கத்தரிக்காய் நிற்கி தெரியுதா உங்களுக்கு? ரெண்டு கத்தரிக்காய் வருது அதுக்குள்ள. ஓகே, மற்ற இதுலேயும் கத்தரிக்காய் மரம் வச்ச நாங்கள் அதுலேயும் நிறைய ஆஞ்சிட்டோம். இப்போவும் வருது செப்டம்பர் மாதமும். இது உள்ளியோ இஞ்சியோ அம்மா போட்டவா, இனி அதை எடுத்து பார்த்தா தான் தெரியும் என்னண்டு. இந்த குட்டி சாடிக்க கரட் போட்டு விட்டேன் நான், அதுவும் வருது. எங்களோட குட்டி வாழை மரம் வளர்ந்து இப்போ இந்த பெருசுக்கு வந்துட்டு பாருங்க. இதெல்லாம் கீரை இந்த விதையெல்லாம் எடுத்து இன்னும் காய வச்சுட்டு பேக்கெட்டில் போட்டு வைக்கணும். இங்கே இந்த கீரையை பாருங்க. இது வந்து என்ன ஒரு கீரைன்னு சொல்கிற மறந்துட்டேன் இப்போ பேர். என்னம்மா இந்த கீரைக்கு பேர்? ஆ இல்லை, இது புளி இல்லை, இது இது பசலிக்கீரை, பசலிக்கீரை. மற்றது இதுக்குள்ள இதுக்கு அந்த சிவப்பு வத்தாளங்கிழங்கு என்ன வத்தாளங்கிழங்கு போட்டது. அது இலை வந்து பழுத்து கொண்டு வரத்தானா அறுவடை செய்யலாம். நிறைய இது கட்டோஃபுல், சுவிஸ் கட்டோஃபுல் இதுக்கு வெறுமண்டு நினைக்கிறேன், பார்ப்போம். மற்றது இதுக்குள்ள ஒரு அங்கே தெரியுதா வாசாமிலோன? நான் இன்னும் அதை ஆ இலை இப்போ செப்டம்பர் மாசமா இங்கே தெரியுதா வாசாமிலோன்னு இன்னும் ஆயலை நான். ஸோ இங்காலி சைட், ஓகே, இங்காலி சைட் எல்லாம் இன்னும் வளர்ந்து கொண்டு வருது. இங்கே அவ்வளோ டொமாட்டோ, இந்த டொமாட்டோ காய்ச்சி கொண்டே இருக்குது. ஓகே, இங்காலி சைட்டெல்லாம் புல்லுகளெல்லாம் வளர்ந்துட்டு டைம் இல்லாததில் வெட்ட இல்லாமல் கிடக்குது. இங்கே அம்மா செவந்தி போட்டு பாருங்க, இவ்வளோ இதுவும் செவந்தி தான். இந்த செவந்தி பூக்களை பாருங்க, இவ்வளோ வடிவாக இருக்குன்னு. இதில் ஒரு மிளகா கண்டு வச்சேன் நான். இங்கே அது உரப்பு மிளகா இங்கே வருது. உரப்பு மிளகா பார்த்தீங்களா? இதுவும் ஒரு விதமான மிளகாய், மற்ற இதுவும் ஒரு விதமான மிளகாய். இங்கே இதுவும் காய்ச்சி கொண்டே இருக்குது. மற்ற இது அந்த கொச்சிக்காய் என்ற இது சின்னந்தான், சரியான உரைப்பு, சரியான உரைப்பு மிளகாய். இங்கே இது நான் சின்னன, இது சின்னன், இது இன்னும் முத்த கிடக்குன்னு பார்த்தா அது அந்தளவு தான் சைஸ். ஆனால் எடுத்து சமைச்சா சரியான உரைப்பா, சரியான உரைப்பு. இதுக்கு போனன் போட்ட நாங்கள், ஏண்டா வின்டர் டைமில் போனன் வளருமாமண்டு சொல்லிச்சினா வின்டர் டைமில் என்னென்ன போடலாமண்டு பார்த்துட்டு இப்போ திருப்பி போனன் போட்டிருக்கு, பார்ப்போம் என்ன வருதுன்ட்டு. ஓகே, எல்லாம் க்ளீன் பண்ண வேணும், டைம் இல்லாமல் இருக்குது. இதுதான் இந்த குட்டி கார்டன் அப்டேட். சரி, இனி வெளியில் வந்தால் இங்கே பாருங்க, வெளியில் இதில் வெங்காயம் எல்லாம் வச்சு வளர்ந்து எல்லாம் அறுவடை செய்த இப்போ திருப்பி வெங்காயம் போட்டு கிடக்கு. ஒண்டொண்டா காட்டுறேனே நான். இங்கே இதுவும் வளருது திருப்பியும். இங்கே பார்த்தீங்களா, இது ஒரு விதமான சுக்கினி மாய் உண்டு, அதுவும் வளருது திருப்பி. நிறைய காயல் பாருங்க. ஓகே, இங்கே இது வெங்காயம் போட்ட நான் திருப்பி, அது திருப்பி வருது வெங்காயங்கள் திருப்பி போட்டு கிடக்குது. வின்டர் சீசனில் இந்த கீரை வளருமா, கீரை போட்டு நான் இங்கே இதெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி போட்டு கீரை போட்டு கிடக்கு.
இந்த புளிக்கீரையோ அதுவும் இதுக்கு வளருது பாருங்க. இங்க இதுக்குள்ள ஒரு கத்தரிக்காய் வளர்ந்து போயிருக்கு பாருங்க. இங்க இந்த இதுல நிறைய கத்தரிக்காய் ஆஞ்சிட்டோம். ஆனா அது இப்பவும் வளர்ந்து போயிருக்குது. ஒரு ஆள் சொல்லிச்சு கத்தரிக்காயில காய்க்க வலிக்கிட்டா நிறைய காய்க்குமாமண்டு. அதான் நடக்குது. ஆனா இந்த கத்தரிக்காய் நிறைய காய்ச்சிட்டுது. அப்படி இருந்தும் இப்போ காய்ச்சிருக்கு பாருங்க. இதுக்குள்ள இன்னும் பூக்களும் வருது. இங்க இதுக்குள்ளேயும் ஒரு கத்தரிக்காய் வருது. இந்த இந்த தெரியுதா? இந்த இது காய் தான் வருது. இதுக்குள்ள ஒரு கத்தரிக்காய் வருது. மற்ற அங்கேயும் கத்தரிக்காய் வச்சுனாங்க. இங்க பப்ரிக்கா இது எப்பவோ போட்ட விதை செப்டம்பர் தான் அது காய்க்கிறார். இங்க பப்ரிக்கா. ம் மற்ற இதுக்குள்ள பீட்ரூட் மாதிரி ஒரு கிழங்கு தான், ஒரு மஞ்சள் கிழங்கு உண்டு. ஆனா அது என்னன்னு தெரியல எனக்கு தமிழ்ல. ஒரு மஞ்சளா இருக்கும் அந்த கிழங்கு. இந்த இதான் அந்த கிழங்கு. பொறுங்க புடுங்கி காட்டுறேன். எனக்கு பயம் புடுங்கிக்க வேறையும் வந்துடும். இங்க இப்படித்தான் இருக்கும். அது என்ன கிழங்குன்னு தெரியாது எனக்கு. ஆனா நாங்க சமைச்ச நாங்க இந்த இலையையும் சேர்த்து சமைச்ச நாங்கள், இந்த கிழங்கும் சமைச்ச நாங்கள். பீட்ரூட் மாதிரி தானே, ஆனா என்னன்னு தெரியல. ஓகே, இங்கால இந்த இது வந்து இந்த பெரிய போனன், அதுல பெரிய காயல் வரையில இந்த முறை எங்களுக்கு. இந்த முறையண்டா இந்த டைம் தான் வச்சது. ஆனா வரையல நெக்ஸ்ட் மால் நான் இது வைக்க மாட்டேன். அடுத்த டைம் இது வைக்க மாட்டேன். ஏன்னா இது சும்மா இடத்த பிடிக்க தொழிய ஒன்றும் காய் காய்க்கல. ஆனா இங்க வந்து இங்க இவரை போட்டேன் நான் திருப்பி இந்த போனனை. இப்ப அண்டையத்தான் போட்டேன் நாங்கள். ஒரு ரெண்டு கிழமை மூன்று கிழமை இருக்கும். அதுக்கிடையில இது நாங்கள் ஆஞ்சிட்டோம். அம்மா அந்த கிச்சனுக்கு வச்சு வெட்டி வச்சிருந்தவால இதுல இருந்த எல்லாம் ஆஞ்சு ஆஞ்சிட்டோம். இப்ப திருப்பி வெறியினோம் சமைக்கிறதுக்கு. ஸோ இங்கால காடு மாய் எல்லாம் வளர்ந்துட்டுது. டைம் இல்லாததுல ஒன்றும் இங்கே பாருங்க, காடு மாய் வளர்ந்துட்டு ஒன்றும் க்ளீன் பண்ண இல்லாமல் இருக்கு. இதுக்குள்ள ஒரு சுக்கினி வர்றார். இங்க தெரியுதா? இந்த வர்றார், பார்ப்போம். இதுல ரெண்ட தக்காளி எல்லாம் நான் அது ஒரு மாதிரி வர தொடங்கிட்டு அப்போ அதோட அங்கால நிற்கிற மரங்களுக்கும் வருத்தம் வந்துருமன்ட்டுட்டு வேரோட வெட்டு பிடுங்காம சும்மா வெட்டி விட்டேன் நான். இதில் ஒரு சுக்கா மிலோனவோ அது சும்மா கா காய்ச்சிருக்கு. ஆனால் அதுன்ற இதில் ஒரு இலையும் இல்லை. அப்படி இருந்தேன்னு சும்மா விட்டேன் நான். இதில் என்னன்னு தமிழில் தெரியலை என்னன்னு சொல்கிறேன். ஆனால் இது சரியான சத்துள்ள ஒரு பழமாம், தக்காளி பழமாம். தெரிஞ்ச எழுதுங்க என்னண்டு இதை தமிழில் சொல்கிறான். இங்கே பாருங்க எவ்வளவுன்ட்டு எவ்வளவு. ஒவ்வொரு நாளும் அது மஞ்சளை வந்த உடனே தான் அது பிடுங்க வேணும். அவ பிடுங்குறேன் நான் மஞ்சளாக வந்த உடனே அது பிடுங்கி சாப்பிட்றேன் நாங்கள். பெரிய செடியை வந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் அதை ஆஞ்சு சாப்பிட்றது. சுண்டாம் உடம்புக்கு நல்லதாம், உடம்புக்கு அது ஆரோக்கியமாம். ம் அதோட ஆஞ்சு சாப்பிட்றது வளர்ந்தான். அதான் இதுக்குள்ள கீரை போட்டனான் அவர் இப்போ வாரார், வளர்ந்து வாரார். மற்ற இதில் ஒரு தக்காளி கண்டு நெடுவாலும் இங்கே பாருங்க, தக்கா தக்காளி என்ற கத்தரிக்காய் நெடுவாலும் இங்கே பாருங்க பெட்டிஸு வெண்ணாம் பெரிய கத்தரிக்காய், குட்டி குட்டி கத்தரிக்காயும் வருது அங்கே. இங்கே உரம் ஒன்றும் நாங்கள் போடல. ஆனால் நான் இந்த அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு தண்ணி கழுவுற தண்ணி, இந்த கழிவு தண்ணிகளை கொண்டாந்து தான் ஊற்றுறது இதுக்கு. ஆனால் அப்படி இருந்தும் எவ்வளோ வருது பார்த்தீங்களா கத்தரிக்காய். கத்தரிக்காய் பார்த்தீங்களா? கத்தரிக்காய் எப்படி கணக்கு கத்தரிக்காய் வளருதுன்னு பார்க்க ஆசையாக இருக்கு. இங்கே ஒரு நத்தை போறார் பாருங்க. இவர் தான் எனக்கு இங்கே நத்தை வேக், இவர் தான் எனக்கு எதிரி. மற்றது இதில் வந்து நிறைய பீட்ரூட் போட்டு விட்டேன் நான், எல்லாம் அறுவடை செய்துட்டோம். இப்போ இருக்கிறதெல்லாம் குட்டி குட்டி பீட்ரூட்டுகள், அது இப்போ வளர்ந்து வருது. அப்போ அதோட நான் ஒன்றும் எடுக்கல, விட்டு கிடாக்கு. கொஞ்சம் வின்டர் சீசனுக்கு வளர்ந்து வந்தால் அடுத்து சமைக்கலாமல்லோ, அப்போ அதோட விட்டு கிடாக்கு. ஸோ இதுதான் என் கார்டன் அப்டேட். கத்தரிக்காய் இதுக்குள்ள வாரர். ஓகே, இதுதான் என் கார்டன் அப்டேட். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள எடுத்தேன். இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் எனக்கு பிரேக் டைம். அது முடிஞ்ச உடனே தொடர்ந்து வேலை செய்ய வேணும். ஸோ டைம் இல்லாத காரணத்தில் தான் நான் வீடியோக்கள் போடுற குறைவு. ஆனால் தொடர்ந்து என்னை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இங்கே சரியான வெக்க செப்டம்பர் மாதமாக ஜெர்மனியில்.